காலமே தேவனை தேடு, ஜீவ காருண்யர் பாதம் பணிந்து மன்றாடு. காலமே தேவனை தேடு.
அதிசயங்களை செய்கிற கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் நல்லவர். இந்த நாளிலும் தியானத்திற்கு கொடுத்த வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் 46ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தினுடைய பின்பகுதி. வேதம் சொல்கிறது, கர்த்தராகிய ஆண்டவர் சொன்ன ஒரு வார்த்தை, அதைச் சொன்னேன், அதை நிறைவேற்றுவேன், அதை திட்டம்பண்ணினேன், அதை செய்து முடிப்பேன். நம்முடைய ஆண்டவர் சர்வ வல்லமுள்ள தேவன். நம்முடைய ஆண்டவர் ஜீவனுள்ள தேவன், உண்மையுள்ளவர். அவர் சொல்ல ஆகும், கட்டளையிட நிற்கும். ஆண்டவர் வாக்குத்தத்தங்களை தந்து அதை நிறைவேற்ற வல்லவராய் காணப்படுகின்றார். ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் வாக்குத்தத்தங்களை ஒவ்வொரு நாளும் கொடுக்கிற தேவனாய், அதை நிறைவேற்றுகிற தேவனாய் காணப்படுகின்றார். உலக தோற்றத்திற்கு முன்பதாகவே, தாயின் கருவில் தோன்றும் முன்பதாகவே நம்மை தெரிந்து கொண்ட தேவன், பேர் சொல்லி அழைக்கிற தேவன். வேத வசனம் இப்படியா சொல்லப்பட்டிருக்கின்றது, இருக்கிறவன் எவனும் தோன்றும் முன்னே பேரிடப்பட்டிருக்கின்றான். ஆண்டவர் அந்த அளவிற்கு நம்மீது கரிசனையுள்ள தேவனாய் நம்மீது எல்லா வாக்குத்தத்தங்களையும் ஆசீர்வாதங்களையும் தந்து கர்த்தர் நிறைவேற்றுவதற்கு கர்த்தர் போதுமானவராய் காணப்படுகின்றார். ஆதியாகமத்தின் புஸ்தகத்தில் வேதத்தில் பார்க்கின்ற போது ஆபிரகாமை ஆண்டவர் தெரிந்து கொள்கிறார். ஆண்டவர் ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தங்களை கொடுக்கின்றார். ரோமர் 4ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தில் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் ஆபிரகாம் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவன் ஆனான்னு சொல்லி பார்க்கின்றோம். ஆண்டவர் சொன்ன வாக்குத்தத்தங்கள் எல்லாவற்றையும் ஆபிரகாம் சுதந்திரித்துக் கொள்வதற்கு விசுவாசத்தோடு கூட ஆபிரகாம் தேவ சமூகத்தில் காணப்பட்டதை நாம் பார்க்கின்றோம். இன்றைக்கு நாமும் கூட அந்த ஆபிரகாமை போல விசுவாசம் உள்ளவர்களாய் காணப்படுகிற போது கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தங்கள் எல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறும். அதே போல யாக்கோபுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் சொல்லுகிற வாக்குத்தத்தங்கள் எல்லாவற்றையும் பார்க்கின்ற போது கர்த்தர் நிறைவேற்றினார். நான் உனக்கு சொன்னதை செய்யுமளவும் உன்னை கைவிடுவதில்லைன்னு சொல்லி ஆண்டவர் சொன்ன வார்த்தை, அதை கர்த்தர் நிறைவேற்றி கொடுத்தார்னு சொல்லி பார்க்கின்றோம். ஆதியாகமத்தில் யோசேப்பையும் ஆண்டவர் தெரிந்து கொண்டு யோசேப்பினுடைய வாழ்க்கையிலையும் அவனுக்கு முன் குறித்திருக்க எல்லா நன்மைகளையும் அவனுடைய வாழ்க்கையில திட்டம் பண்ணின எல்லாவற்றையும் கர்த்தர் செய்து முடித்தார். யோசேப்பினுடைய அனுபவத்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 105ஆம் சங்கீதம் 19-20 வசனங்களில் நான் பார்க்கிற போது, கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும் அளவும் கர்த்தருடைய வசனம் அவனை புடமிட்டது. ராஜா ஆள் அனுப்பி அவனை கட்டவிழ்க்க சொன்னான், ஜனங்களின் அதிபதி அவனை விடுதலை பண்ணினான். யோசேப்புடைய வாழ்க்கையிலும் கர்த்தருடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவர் அவனுக்கு கொடுத்த தரிசனங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் நிறைவேற்றினார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் தந்திருக்கிற வாக்குத்தத்தங்கள், அந்த கர்த்தர் தந்த வாக்குத்தத்தங்கள் நிச்சயமாகவே நிறைவேறும்.
தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்து தடைபடாதுன்னு சொல்லி பார்க்கின்றோம். ஆண்டவருடைய சமூகத்தில் ஒவ்வொரு நாள் ஜெபிப்போம். அந்த வாக்குத்தத்தங்களை சொல்லி கர்த்தர் அந்த வாக்குத்தத்தங்களை நிறைவேற்ற வல்லவராக என்று சொல்லி அதை முழு நிச்சயமாய் நம்புவோம், விசுவாசிப்போம். ஆண்டவர் நிச்சயமாகவே இந்த வாழ்க்கையில் இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதை கர்த்தருக்கு பிரியம் என்று சொன்ன வசனத்தின்படி நம்மை ஆண்டவர் ஒரு ஆசீர்வாதத்தின் பாத்திரமாய் மாற்றுவதற்கு கர்த்தர் போதுமானவராய் காணப்படுகின்றார். ஆண்டவர் சொன்ன ஒரு வார்த்தை, அதை சொன்னேன், அதை நிறைவேற்றுவேன், அதை திட்டம்பண்ணினேன், அதை செய்து முடிப்பேன். நமக்காக யாவையும் செய்து முடிக்கிற தேவன், இந்த உலகத்திலே வந்து நமக்காக ஜீவனை கொடுத்த தேவன், நம்முடைய பாவங்களை அவர் சிலுவையில் சுமந்து தீர்த்த தேவன், இந்த உலகத்தில் நமக்கு வேண்டிய எல்லா நன்மைகளையும், ஆவிக்குரிய நன்மைகள், சரீர நன்மைகள், உலகப்பிரகாரமான நன்மைகள், எல்லா நன்மைகளையும் நமக்கு தந்து நம்மை ஆசீர்வதிப்பதற்கு கர்த்தர் போதுமானவராய் காணப்படுகின்றார். ஆகவே தேவ சமூகத்தில் ஒவ்வொரு நாள் விசுவாசத்தோடு கூட வாக்குத்தத்தங்களை சொல்லி நாம் ஜெபிப்போம். கர்த்தர் நிச்சயமாகவே அந்த வாக்குத்தத்தங்களை நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேற பண்ணி அதை செய்து முடிக்கிற தேவனாக காணப்படுவார். இந்த கிருபைகளை தேவன் தாமே நம் அனைவருக்கு தருவாராக. ஆமென். ஜெபிப்போம். பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே, நீங்கள் என் வாழ்க்கையில் தந்திருக்கிற வாக்குத்தத்தங்களெல்லாம் நிறைவேற்ற வல்லவர் என்று சொல்லி உம்மை முழு மனதோடு கூட விசுவாசிக்கிறேன். நான் வேண்டிக் கொள்வதற்கு முன்பதாகவே எனக்கு இன்னது தேவைன்னு சொல்லி அறிந்திருக்கிற தேவன், எனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்கிற தேவன், என் வாழ்க்கையிலும் ஏற்ற சமயத்தில் அந்த வாக்குத்தத்தங்களெல்லாம் நீங்கள் நிறைவேற்றி உமது செயலினால் என்னை மகிழ்ச்சியாக்கும்படியாய் உம்முடைய வல்ல கரத்தில் நான் ஒப்புக் கொடுக்கிறேன். நீங்கள் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கள். உம்முடைய நன்மையினால் நிரப்புங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தினால் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.